பழங்குடியின மக்களுக்கு மாதாந்திர தனி குறைதீர் கூட்டம் நடத்த வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் நரிக்குறவர் சமுதாய மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 28 இடங்களில் பழங்குடியின சமுதாய மக்கள் வசித்து வருகின்றனர். நரிக்குறவர்கள், இருளர், குடுகுடுப்பைக்காரர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளைச் சார்ந்த இம்மக்கள் தங்களுக்கு குடியிருப்பு மனை பட்டா, வீட்டு வசதி, சாதி சான்றிதழ் போன்ற தேவைகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் தங்கள் இன மக்களுக்காக தனி குறைதீர் கூட்டம் நடத்த வேண்டும் என நரிக்குறவ சமுதாய மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் நரிக்குறவ சமுதாய பிரதிநிதிகளான ST ஒருங்கிணைப்பு குழு மாநில அமைப்பாளர் ஜெயசங்கர், நரிக்குறவர் கல்வி மற்றும் நலச்சங்க செயலாளர் அருள், ட்ரைபல் சொசைட்டி செயலாளர் அனுராதா, நீடு அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் விஜயசுந்தரம் ஆகியோர் நரிக்குறவ சமுதாய மக்களுடன் சென்று கோரிக்கை மனு அளித்தனர்.
வணக்கம், என் பேர் ஜெயசங்கர். நரிக்குறவர் மற்றும் பழங்குடிக்கான மாநில அளவில் ஒரு ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். என்னவென்றால், கடந்த பல ஆண்டுகளாக போராடி நரிக்குறவர்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் பழங்குடியினர் அந்தஸ்து மாநில அரசாலும் மத்திய அரசாலும் கிடைக்கப்பெற்றது. கிடைக்கப்பெற்றாலும் இந்த நரிக்குறவர் மற்றும் பழங்குடி மக்களுடைய அடிப்படை தேவைகளான வீடு, நிலம், வேலைவாய்ப்பு, தொழிலுக்கு உண்டான அனைத்து இதும் மாவட்ட அளவில் நடைபெறுகின்ற அந்த மனு நாளிலே விண்ணப்பங்களாக கொடுக்கப்பட்டால் கடலில் கரைக்கப்பட்ட பெருங்காயமாக காணாமல் போயிட்டு விடுகிறது. அதனால் ஒட்டுமொத்தமான பழங்குடியின மக்கள் ஒன்று இணைந்து மாதத்தில் ஒரு நாள் இந்த பழங்குடி மக்களுக்கான ஒரு மனு நாளை மாவட்ட அரசும் மாநில அரசும் நிர்ணயிக்க வேண்டும். அந்த அடிப்படையில அந்த கிராமங்களிலோ இல்ல அந்த மக்கள் வாழ்கின்ற பகுதிகளிலோ மாவட்ட அலுவலகத்திலேயோ இந்த மக்களுக்கு தனியாக ஒரு கிரீவன்ஸ் நடத்தினால்தான் இந்த மக்களிடையே குறைந்தபட்ச தேவைகளால் பூர்த்தி அடையும் என்பதற்காக மாநில அளவில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் அந்த மக்கள் ஒன்று இணைந்து விண்ணப்பங்களை அளித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று மயிலாடுதுறையிலே இந்த பகுதியில் உள்ள அனைத்து பழங்குடி மக்களுடைய பிரதிநிதிகள் ஒன்று இணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பம் அளித்துள்ளோம். உண்மையிலே அதை பரிசீலித்து நல்ல ஒரு முடிவு எடுப்பதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவருக்கும் அரசுக்கும் எங்களுடைய இனத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் எவ்வளவு பேர் மொத்தமாக பழங்குடியின மக்கள் இருக்காங்க?
மயிலாடுதுறையில் மொத்தம் வந்து 20 கிராமங்கள்ல இருக்காங்க. குறைஞ்சபட்சம் 1000ல இருந்து 2000 வரைக்கும் இந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். அதாவது நரிக்குறவர், இருளர், பொம்மை மாட்டுக்காரர் இப்படி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் இன்னும் ஒட்டுமொத்தமான மக்களுடைய பிரச்சனை தான் நாங்க முன்னெடுத்து வரோம். எங்களுக்கு மட்டும் நாங்க கேட்கல, நரிக்குறவர் மட்டும் கேட்கல, நரிக்குறவர் அல்லாத பழங்குடி மக்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்த மக்களாக வாய் திறந்து கேட்க வராங்க. இன்னும் பல மக்கள் வந்து வீடு ஏறி வெளியே வரல. எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கிரீவன்ஸ் மாதத்தில் ஒரு நாள் அரசு அழைச்சுன்னா அன்னைக்கு மட்டும் வந்து நேருக்கு நேரம் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்க வாய்ப்பா இருக்கும். அதுக்காக தான் வேண்டி கேட்கிறோம்.